தேடி ராமன் இலங்கை போகிறாரு. அப்போது வந்து ராவணனை வதம் செய்கிறாரு. இவர் ராவணனை வதம் செய்கிறதுனால இவருக்கு சாபம் கிடச்சிருது. அந்த சாபத்துலேருந்து விடுபடணும் அப்படின்னா இவர் வந்து ஒரு சிவலிங்கம் பிடிச்சி ரெண்டரை நாழிக்குள்ளே அதை பிரதிஷ்டை பண்ண அவருடைய சாபம் வந்து விலகும் அப்படின்னு சொல்லிட்டு அகத்தியர் சொல்கிறாரு. அப்படி சொல்கிறப்போ அனுமன் கிட்ட சொல்கிறாரு ராமர், நீ போயிட்டு கைலாயத்தில் போயிட்டு சிவலிங்கம் கொண்டு வா. கொண்டு வர சமயத்தில் அவங்களுக்கு வந்து லேட் ஆகிடுது. அவருக்கு பல தடங்கள் ஏற்படுது. அதில் ஒன்று சனீஸ்வரனும் இவரை விடமாட்டேங்கிறாரு, நம்ம கால பைரவரும் இவரை விடமாட்டேங்கிறாரு. அதுக்குள்ளே ராமனுக்கும் சீதைக்கும் டைம் ஆனதுனால ராமேஸ்வரத்தில் ஒரு மண்ணை பிடிச்சி அதில் வந்து பிரதிஷ்டை செஞ்சு அவங்க சாமியை கும்பிட்றாங்க. அவரோட சாபத்துலேருந்து அவர் விலகுறாரு. அப்போது அனுமன் வந்து லேட்டாக வந்ததுனால இவங்க பூஜையெல்லாம் முடிச்சிட்டாங்க. அப்போது அனுமானுக்கு வந்து கோபம் வருது. அப்போ என்ன பண்ணுறாரு, அவங்க செஞ்சு வச்ச மணல் லிங்கத்தை வாளால் பிடிச்சி இழுக்கிறாரு. அந்த வாளால் பிடிச்சி இழுத்தும் அந்த ம அந்த மணல் லிங்கம் அது வரவே இல்லை. இவரோட வால் அறுந்தது தான் மிச்சம் அதில். அதனால் இவருக்கும் சாபம் வருது. அப்போது அவர் சொல்கிறாரு, நான் இந்த சாபத்துலேருந்து விடுபடணும்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ராமன் கிட்ட கேட்குறாரு. நீ போயிட்டு சிவாலயங்களுக்கெல்லாம் போயிட்டு வழிபடு, உன்னுடைய சாப விமோசனம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதனால் இவர் வந்து நிறைய சிவாலயங்களையும் தேடி போகிறாரு.